அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்ப குரு பெயர்ச்சி பலன் வந்து பார்க்க போறோம். இந்த குரு 9 கிரகங்களிலே மிக முழுமையான சுப கிரகம், மஞ்சள் நிற தன்மையுடைய கிரகம், அறிவியல் முறைப்படி மீத்தேன் வாயுவால் அதிகமாக நிரம்பப்பெற்ற கிரகம். ஒரு கரு உற்பத்தி ஆக வேண்டும், கல்வி வளம் பெற வேண்டும், பொருளாதார நிலை பெருக வேண்டும் அப்படி என்றால் இந்த குருவின் பார்வை மிகச் சிறப்பாக விழ வேண்டும். இந்த குருவின் பார்வை இருக்கக்கூடிய, குருவின் பார்வையை பெறக்கூடியவர்கள் திருவருள் பெற்று மிகச் சிறப்பான வாழ்க்கை வந்து வாழ்வார்கள். இந்த ஆண்டு இந்த குரு பகவான் எந்த ராசியிலிருந்து எந்த ராசிக்கு பெயரப் போகிறார், எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நற்பலன்களை செய்ய போகிறார் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். இந்த பார்வை பார்க்கும் பொழுது இந்த குருவினுடைய தன்மைகள் என்ன, அவர் எந்த இடத்தில் இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது குரு பகவான் அறிவியல் முறைப்படி சூரியனிலிருந்து சமதூரத்தில் இருக்கக்கூடிய கிரகம். அதாவது 48 கோடியே 30 லட்சம் கிலோமீட்டருக்கு அப்பால் இருந்து இந்த குரு பகவான் பூமி மீது பார்வையை செலுத்துகிறார். இந்த பார்வையால் சுபப்பெற போகிறவர்கள் யார் யார் அப்படிங்கிறத பத்தி பார்க்கும் பொழுது இவர் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசி மண்டலத்திற்கு பயணம் செய்ய போகிறார். என்றைக்கு செல்ல போகிறார் அப்படின்னா மே மாதம் 11ஆம் தேதி வாக்கிய பஞ்சாங்கப்படி குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு சென்று அங்கிருந்து அதிசாரமாக அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி அதிசாரமாகி கடகராசிக்கு சென்று நவம்பர் மாதம் 18ஆம் தேதி மீண்டும் வக்ரகதியாகி அவர் வந்து மிதுன ராசிக்கு பயணம் செய்ய போகிறார். இந்த 12 மாத காலங்கள் அடுத்த ஆண்டு மே மாதம் வரை அவர் மிதுன ராசியிலிருந்து தான் முழுமையான பலனை செய்ய போகிறார். அந்த இடையில் அந்த ஒரு 40 நாட்கள் மட்டும் அவர் கடகராசிக்கு அதிசாரமாக போய் திரும்ப வரப்போகிறார். இந்த நாட்களில் யார் யாருக்கு என்னென்ன மாதிரியான சுப பலன்களை செய்ய போகிறார் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். வாங்க, உங்க ராசிக்கு என்ன அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்த்துருவோம். மீனராசி நேயர்களே வணக்கம். மீனம் அப்படிங்கிறது காலபுருஷ தத்துவனின் 12வது ராசி. உடல் உறுப்பில் பாதத்தை குறிக்கக்கூடிய ராசி, செல்ல ராசி, கடைசி ராசி. மீன ராசியிலோ மீன லக்னத்திலோ பிறக்கக்கூடிய குழந்தைகள் அந்த வீட்டின் செல்ல குழந்தையாக இருப்பாங்க. அவங்க எத்தனாவது குழந்தையாக பிறந்தாலும் சரி, பெரும்பாலும் கடைசி குழந்தையாக பிறப்பார்கள் அப்படின்னு தான் ஜோதிட விதி சொல்லப்படுகிறது. மீன லக்னம், மீன ராசி கிடையாது. சரி, அந்த மீன ராசி மீன லக்னத்தில் பிறந்தவங்க எத்தனையாவது குழந்தையாக இருந்தாலும் கட்டாயம் செல்ல குழந்தையாகவே வளர்க்கப்படுவார்கள் அப்படிங்கிறது ஜோதிடத்துல சொல்லக்கூடிய விதி. உங்களுடைய ராசிக்கு அதிபதியான குரு பகவான் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்திலிருந்து 4ஆம் இடத்தில் அமர்கிறார். இந்த மே மாதம் 11ஆம் தேதியிலிருந்து 3இலிருந்து தொல்லை கொடுத்த குரு 4ஆம் இடத்திற்கு செல்ல போகிறார். 4ம் குரு இருக்கக்கூடிய சுப இடங்கள் ஒன்று கிடையாது. 4ஆம் இடம் அப்படிங்கிறது சுமார் தான். ஆனால் 3ஆம் இடத்தை விட 4ஆம் இடம் நல்லது அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம்.
சரி, இந்த ராசிக்கு எனக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்களை செய்ய போகிறது? உங்களுடைய ராசிக்கு மிகப்பெரிய விடுதலையே இந்த ஏப்ரல் மாதம் 25ஆம் தேதி நடந்த ராகு கேது பெயர்ச்சி தான். உங்க ராசியை விட்டு ராகு விலகிட்டாங்க. ராசியை விட்டு ராகு விலகிட்டா உங்களை விட்டு இருட்டு போயிடுச்சுன்னு அர்த்தம். உங்களை பிடித்திருந்த பேய் விலகி விட்டதுன்னு அர்த்தம். உங்களை அழுத்தி கொண்டிருந்த பூதம் உங்களை விடுதலை செய்து விட்டது அப்படின்னு அர்த்தம். இந்த ராகு கேது பெயர்ச்சி தான் உங்களுக்கு மிகச் சிறப்பான செமையான விஷயங்களை செய்ய போகிறது. ஏழரைச்சனி அது நடந்துகிட்டே தான் இருக்குது, விரயச்சனியா தான் நடக்குது. வாக்கிய பஞ்சாங்கப்படி அடுத்த ஆண்டு அது ஜென்மச்சனியா வரப்போகுது. இப்ப என்னதான் குரு நல்ல இடத்துல இருந்து நல்லதை பார்த்தாலும் நமக்கு ஏழரை சனி நடக்குது அப்படிங்கிற விஷயத்துல நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது. சரி, குரு இந்த ராசிக்கு 3ஆம் இடத்துல இருந்து இப்ப 4ஆம் இடத்துக்கு போறாங்களே, நாலில் இருந்த குரு என்ன செய்வாங்க? நாலு இருக்க குரு அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் தொல்லையை கொடுப்பாங்க. அம்மாவுக்கு செரிமான சம்பந்தமான பிரச்சனை தருவாங்க. வயது முதிர்ந்தவங்களா இருந்தா மஞ்சள் காமாலை வருவதற்கான வாய்ப்பு உண்டு. நேரத்திற்கு உணவு சாப்பிடாதனால வரக்கூடிய தொந்தரவு தொல்லைகள், அல்சர், இந்த மாதிரி பிரச்சனை தாய்க்கோ அல்லது ஜாதகருக்கோ ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதெல்லாம் நாளில் குரு இருக்கிற காலத்துல கொஞ்சம் கவனமாக உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக் கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து அந்த குருவினுடைய பார்வை, குரு தன்னுடைய 5ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்க்க போறாங்க. 7ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்க்க போறாங்க. 9ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தை குரு பார்க்க போகிறாங்க. 8, 10, 12 இந்த இடங்களில் குருவினுடைய பார்வை விழப்போகிறது. இந்த 8ஆம் இடத்தின் மீது குருவின் பார்வை விழுகின்ற காலத்தில் வழக்கில் வெற்றி கிடைக்கும், ஆயுள் விருத்தி ஏற்படும். மருத்துவமனையில் இருக்கிறவங்க சீக்கிரமா டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்துருவாங்க. அது உங்களுடைய தகப்பனாராக இருந்தாலும் சரி, உங்களுடைய தாத்தா பாட்டியாக இருந்தாலும் சரி, உங்களுடைய குழந்தைகளாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்களாக இருந்தாலும் சரி, உடல் ஆரோக்கியம் கட்டாயம் மேன்மையடைந்து செமையான வாழ்க்கை விஷயம் வாழ்வதற்கான வழிகளை தரும். வழக்கில் இருந்தவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். செய்யாத தவறுக்கு அவமானப்பட்டவங்க அந்த அவமானத்திலிருந்து மீண்டு வெளியில் வருவதற்கான வாய்ப்பு விஷயங்களை இந்த குருவினுடைய பார்வை உங்களுக்கு ஏற்படுத்த போகிறது. அடுத்து குரு 7ஆம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்க்கிறாங்க. 10 அப்படிங்கிறது தொழில்ஸ்தானம். உங்களுடைய தொழில்ஸ்தானத்தை குரு பார்ப்பது தொழில் வளர்ச்சி அடையும். வேலை பார்க்குறவங்களுக்கு மேலதிகாரிட்டிருந்து நற்பெயர் கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், சம்பள பாக்கியை வசூலாகும். பொருளாதாரம் ஓரளவு தடங்கள் இல்லாமல் புழங்கி கொண்டிருக்கும். இந்த ஏழரை சனி நடக்கிறதால தேவையில்லாத செலவுகளை தரும். அந்த தேவையில்லாத செலவை குறைத்து கொண்டாலே வரக்கூடிய பொருளாதாரத்தை வைத்து நீங்க குடும்பத்தை நல்லபடியா நடத்திட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து 12ஆம் இடம், 12இல் சனி ராகு இருக்கிறாங்க. நைட் தூக்கமே இருக்காது உங்களுக்கு. நைட்டு தான் வேலை நிறையா இருக்கும், நைட்டு தான் வேலை சொல்லுவாங்க. மேலதிகாரி நைட்டெல்லாம் ஃபோன் பண்ணி ஏதாவது வேலை போல வந்து கொடுத்துட்டு இருப்பாங்க. 7 மணிக்கு 5 மணிக்கு வீட்டுக்கு போயிடலாம்னு நினைச்சா 7 மணி ஆகிடும். 7 மணிக்கு வீட்டுக்கு போயிடலாம்னு நினைச்சா 9 மணி ஆகிடும். 9 மணிக்கு வீட்டுக்கு போயிடலாம்னு நினைச்சா 11 மணி ஆகிடும். அப்ப நம்ம நினைச்ச நேரத்துக்கு வீட்டுக்கு போக முடியாது, நினைச்ச நேரத்துல சாப்பிட முடியாது. சரி, வேலையெல்லாம் சீக்கிரமா விட்டாங்கன்னா வீட்டுல ஒய்ஃபு சாப்பாடு சீக்கிரமா ரெடி பண்ணி வச்சிருக்க மாட்டாங்க. அவங்களோட சண்டை, கருத்து வேறுபாடு, இந்த மாதிரியான விஷயங்களை தரதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்க இரவு உறக்கத்தை மிகச் சரியாக பயன்படுத்தி கொண்டால் உடல் உபாதை தொல்லையிலிருந்து நீங்கள் வந்து மீறலாம்.
அப்ப இரவு உறக்கத்தை, இரவு உணவை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளணும் அப்படிங்கிறது மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு சொல்லக்கூடிய ஆலோசனை. சரி, இந்த மீன ராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் இந்த குருவினுடைய பெயர்ச்சி என்ன மாதிரியான செயல் விஷயங்களை செய்யும்? பூரட்டாதி 4ஆம் பாதம். பூரட்டாதிக்கு 4ஆம் பாதம் குருவினுடைய நட்சத்திரம், குருவினுடைய வீட்டில் இருக்கிறார். அப்ப குரு குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் நன்மை அடையும், குழந்தைகளால் நற்பெயர் கிடைக்கும், குழந்தை வேண்டி காத்திருப்பவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவருக்கு கட்டாயம் குழந்தை பாக்கியம் உறுதி அப்படிங்கிறது சொல்லப்படுகிறது. அடுத்து உத்திரட்டாதி. உத்திரட்டாதி சனியினுடைய நட்சத்திரம். நல்ல வேலையாட்கள் கிடைப்பார்கள் அல்லது நல்ல வேலை உங்களுக்கு அமையும். குலதெய்வ வழிபாடு சிறப்பு அடையும். குலதெய்வ கோவிலுக்கு உங்களால் முடிந்த பொருளாதார உதவி செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பொருளாதார மேன்மை அடையும். அடுத்து ரேவதி, புதனுடைய நட்சத்திரம். பட்டா சிட்டா டாக்குமெண்ட் சம்பந்தமான தொந்தரவு தொல்லை வில்லங்கங்கள் நீங்கும். மாமன் உறவில் இருந்த மன வருத்தங்கள் நீங்கும். மாமனுடனான உறவை பலப்படுத்தலாம். தாய் மாமன் சீர்கடைக்கும். காதணி விழா நடத்துவதற்கான வாய்ப்பு விஷயங்களை உங்களுக்கு வந்து உருவாக்கி கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த மீன ராசியில் பிறந்தவங்க, மீனம் அப்படின்னாலே பஞ்சபூத தத்துவத்தில் அது நீர் ராசியை குறிக்கக்கூடியது. அப்ப நீரோடு நதியோடு அருகில் இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபாடு செய்வது நல்லது. நீங்கள் ஸ்ரீரங்கம் சென்று காவிரி ஆற்றில் குளித்துவிட்டு ரங்கநாதரையும் சக்கரத்தாழ்வாரையும் வழிபாடு செய்வது உங்களுக்கு மிகச் சிறப்பான நல்ல பல நல்ல விஷயங்களை செய்யும். உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து அது நடக்கக்கூடிய தசா புத்தியை பொறுத்து ஜோதிடரின் ஆலோசனையை கேட்டு தெய்வங்களை வழிபாடு செய்து உங்களுடைய வாழ்க்கையை மேன்மையடைய செய்து கொள்ளும்படி வேண்டும். மீனராசியை பொதுவாகவே ஒரு நீர் ராசி, ஜலராசி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த மீனராசியில பிறந்தவங்களுக்கு அதிகமாக சளி, நீர் இது சம்பந்தமான தொந்தரவு தொல்லைகள் இருந்துகிட்டே இருக்கும். உடம்புல பிரச்சனை அப்படின்னா பெரும்பாலும் அவங்களுக்கு பாதத்துல தான் ஏற்படும். கால் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படும். அவங்க காலை வந்து கட்டாயம் கவனமா பார்த்துக்கணும். வாகனங்கள் ஓட்டும் போது கூட காலை கவனமா வச்சுக்கணும். காலை மையமா வச்சு தொழில் செய்யக்கூடிய பேருந்து இயக்குநர்கள், ஓட்டுநர்கள் அவங்க வந்து காலை கட்டாயம் கவனம் தேவை. டைலரிங் இப்போ எல்லாமே மின்சார டைலரிங் மிஷின் வந்தாச்சு. இருந்தாலும் காலை வைத்து தொழில் செய்யக்கூடிய டைலரிங் வேலை செய்யக்கூடியவங்க, ஓட்டப்பந்தய வீரர்கள், உடல் ஆரோக்கியமாக வச்சுக்கணும், ஃபிட்னஸ் சென்டர் நடத்துறவங்க, இவங்க எல்லாமே காலின் மீது கொஞ்சம் அதிகமாக கவனம் செலுத்திக் கொள்வது நல்லது. பெரும்பாலும் இந்த மீனராசிக்காரங்க வந்து கடல் கடந்து போய் வாழ்வாங்க. இந்த மீனம் நீர் ராசி அப்படிங்கிற இவங்களுடைய வாழ்க்கை முறைகள் பெரும்பாலும் வேற நாடுல வாழ்க்கையில ஒரு 10 ஆண்டு 15 ஆண்டாவது வெளிநாட்டிலேயே வாழக்கூடிய வாய்ப்பு விஷயங்கள், வெளிநாட்டுல சிட்டிசன்ஷிப் வச்சிருக்கவங்க நிறைய பேருமே இந்த மீனராசிக்காரங்களா தான் இருப்பாங்க. இந்த மீனராசிக்காரங்க வந்து குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு பிரிஞ்சு வாழக்கூடிய பாக்கியம் பெற்றவங்க. அதை சிறப்பா மாத்திக்கிட்டவங்க அதனோட சிட்டிசன்ஷிப் வாங்கினவங்க மட்டும்தான். ஆனால் அந்த மீனராசியில பிறந்திருக்கமே இப்ப ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்குது, இன்னும் 2030 வரைக்கும் நான் ஏழரை சனி எப்படி அனுபவிக்க போறேன் அப்படின்னு நினைச்சு குழம்பிக்கிட்டு இருக்காம இந்த ஏழரை சனியின் காலத்துல நடக்கக்கூடிய குருவினுடைய பெயர்ச்சி, குருவுடைய பார்வை, நடக்கக்கூடிய நல்ல தசை, நல்ல புத்தி, இந்த மாதிரியான சிறு சிறு வாய்ப்புகளை பயன்படுத்தி இந்த ஏழரை சனியின் துன்பத்திலிருந்து மீண்டு இந்த குரு பார்வை கிடைக்கக்கூடிய அந்த 8, 10, 12ஆம் இடத்துல கிடைக்கக்கூடிய அந்த பார்வை பலனை பயன்படுத்தி வாழ்க்கையை மிகச் சிறப்பாகவும் செமையாகவும் அமைஞ்சுக்கிறதுக்கு என்ன வாய்ப்பு வழிகள் இருக்கிறதோ அதை நம்ம பயன்படுத்திக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இவ்வளவு நேரம் நாங்கள் சொல்றது எல்லாமே இந்த மீனராசிக்காரங்களுக்கு ஒரு பொதுவான பலன் தானே. ஏன்னா அந்த பொது பலனே கொஞ்சம் நமக்கு சரியில்லாமல் இருக்கே, கொஞ்சம் நெகட்டிவா இருக்கேன்னு போட்டு மனசோர்வு கட்டாயம் நீங்கள் அடையவே கூடாது. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பாருங்க. உங்களுக்கு நல்ல தசையோ நல்ல புத்தியோ, பெரும்பாலும் மீனராசிக்காரங்களுக்கு நல்ல தசை நல்ல புத்தி அப்படிங்கிறது சந்திரனுடைய தசையும் செவ்வாயுடைய தசையும் தான். இப்ப செவ்வாயோட தசையோ செவ்வாயுடைய புத்தியோ உங்களுக்கு இப்ப நடந்து இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு தொல்லையுமே கிடையாது. சூரிய புத்தியும் உங்களுக்கு பெருசா கெடுபலனை செய்யாது. சூரியன் 6ஆம் அதிபதியா இருந்தாலும் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் 6, 8க்குள்ள தோஷங்கள் கிடையாது அப்படின்றது பழமையான ஜோதிட நூல்களை சொல்லக்கூடிய விதிகள். அப்ப சூரிய திசையோ சந்திர திசையோ செவ்வாய் திசையோ உங்களுக்கு இப்ப நடந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவு தொல்லையும் இல்லாம சிறப்பா செமையா இருக்கும். புதனுடைய தசை நடந்துச்சு அப்படின்னா கட்டாயம் நீங்க கவனமா இருக்கணும். சுக்கிரனுடைய திசை நடந்தது அப்படின்னா கட்டாயம் நீங்க கவனமா இருக்கணும். அப்ப என்ன தசை நடக்கிறது, என்ன புத்தி நடக்கிறது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த பரிகார வழிபாடை பண்ணிட்டீங்கன்னா அந்த மீனராசிக்காரங்க அந்த ஏழரை சனிகளுடைய துன்பத்திலிருந்தும் நீங்க வீழலாம். நிம்மதியான வாழ்க்கை முறை, வாழ்க்கை விஷயங்களை அமைச்சுக்கலாம். உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே அட்வைஸ் திரும்ப திரும்ப சொல்ற நினைக்காதீங்க. இரவு உறக்கம், இரவு உணவு, இது ரெண்டையும் நீங்க கரெக்டாக நீங்க ஃபாலோ பண்ணீங்கனாலே இந்த ஏழரை சனியோட துன்பத்திலிருந்து மீண்டு இந்த குருவருள் பெற்று நீங்க நல்லபடியா வாழ்வீங்க.